யானைக்குதான் தந்தங்கள் உண்டு என்று தெரிந்திருப்பீர்கள். ஆனால் தந்தங்கள் இல்லாத ஆண் யானைகளும் உண்டு. இவற்றிற்கு மக்னா என்று பெயர்.
சில பெண் யானைகளுக்கு சிறிய தந்தங்கள் கொண்டுள்ளன. அதற்கு பிச்சர்ஸ் என்று பெயர்.
சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் வரும் விலங்குகளின் சத்தத்தை யானைகளால் உணர முடியும்.
யானை என்றதும் தும்பிக்கைதான் நினைவுக்கு வரும். தும்பிக்கையில் 6 முதல் 8 லிட்டர் தண்ணீரை யானையால் வைத்துக் கொள்ள முடியும். யானையின் சராசரி வயது 60 முதல் 70 ஆண்டுகள்.
கண்ணாடியில் தன்னை பார்த்தால் அடையாளம் புரிந்து கொள்ளும் மிகச் சில விலங்குகளில் யானையும் ஒன்று. தரையில் வாழும் விலங்குகளில் யானையின் மூளையே பெரியது. இதன் மூளை 5 கிலோ இருக்கும்.